ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன ட்ரா பண்ண போகிறோம்னா, சார்கோயில் பென்சில்ஸில் ஒரு ஆந்தையோட ஓவியத்தை வரையப்படும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளண்டிங் ஸ்டம்ப்ஸில் பென்சிலோட டஸ்ட் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக வந்து நம்ம அதோட அவுட்லைன் வந்து ஸ்டம்ப்ஸில் அழகாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் எப்படி காமிச்சிருக்கேனோ அதே போல் மார்க் பண்ணிக்கோங்க. ஷீட் வந்து போர்ட்ரேட் ஷேப்பில் அழகாக இது போல் ஸ்டிக் பண்ணிக்கிட்டு அழகாக வரைங்க. லேண்ட்ஸ்கேப்பில் பண்ணக்கூடாது, போர்ட்ரேட் ஷேப்பில் பண்ணணும். ஸோ இந்த எப்படி இதில் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமோ பேப்பர் இதே போல் வந்து ட்ரா பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு ஆந்தையோட ஒரு வடிவம் எப்படி வரும்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸ்டம்ப்ஸில் அழகாக மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது அதோட மூக்கு பகுதி, அடுத்தது அதோட கண்ணை சுற்றி ஒரு நீள்வட்ட வடிவத்தில் ஒரு ஷேப் இருக்கும். அதை தான் இப்போ வந்து ட்ரா பண்ணுறோம் பாருங்கள். அழகாக ஷேப் வந்து மார்க் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு உள்ளே வந்து அதோட கண்கள், ஆந்தைனாலே வந்து என்ன சொல்லுவோம் நம்ம, கண்கள் தான் சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ இது இப்போது நம்ம டேரெக்டாக வந்து பென்சிலில் ஸ்கெட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நான் எடுத்திருக்கிற இந்த பென்சில் வந்து பியானியோ பிராண்டு சார்கோயில் பென்சில். இது ஃபுல்லாகவே வந்து soft charcoal pencil, soft type வந்து பென்சில் எடுத்துருக்கிறேன். நல்லா ஷார்ப் பண்ணி அழகாக வந்து நான் இப்போ எப்படி வந்து ஹேட்சிங் பண்ணுறேனோ அதே போல் வந்து நீங்கள் வந்து ட்ரா பண்ணிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், இந்த கண்களை சுற்றி ஒரு வடிவம் தெரியும்னு சொன்னேன் இல்லைங்களா, நீள்வட்ட வடிவத்தில் ஒரு ஓவல் ஷேப்பாக தெரியுது பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த மூக்கு பகுதி வந்து ட்ரா பண்ணுறோம். பென்சில் அடிக்கடி கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து, ஏன்னா ஒரு முழு ஓவியமும் வந்து ஒரே அந்த பென்சிலில் நம்ம வந்து நம்ம பண்ணுறது ஒரு தவறான விஷயம். என்னென்னா அடிக்கடி ஷார்ப் பண்ணி பண்ணால் தான் ஸோ எந்த இடத்துல அந்த ஷார்ப்பான அந்த லைன்ஸ் வரணுன்றது ட்ராயிங்கில் இருக்குது இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே நம்ம வந்து அதை என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ அதன்படி தான் வந்து இதை அடிக்கடி வந்து ஷார்ப் பண்ணி பண்ணுறோம். பாருங்கள், இதில் எப்படி வந்து இந்த ஹேட்சிங் கொடுக்குறோமோ அதே போல் நீங்களும் ஹேட்சிங் கொடுத்துட்டு வாங்க.
ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம பிளெண்ட் பண்ணுவோம். பிளெண்டிங் ஸ்டம்ப்ஸ் எடுத்து நம்ம பிளெண்ட் பண்ணுவோம். ஓகே, பாருங்கள், நம்ம அடிக்கடி வந்து பென்சிலை வந்து ஷார்ப் பண்ணி பண்ணுறோம். ஏன்னா பியானோ பென்சில் வந்து என்னென்னா கொஞ்சம் பென்சிலோட அந்த லெட்டு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இது பாருங்கள், இதில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். அடிக்கடி வந்து அதை ஷார்ப் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது கண்ணோட போர்ஷன் வந்து இப்போ நம்ம வரைகிறோம். ரெண்டு கண்ணுக்கும் ரெண்டு ஒளி தெரிகிற போல் ஒரு சிறு வட்ட வடிவத்தில் உள்ளே மார்க் பண்ணிவிட்டு மற்ற இடம் ஃபுல்லாக வந்து டார்க் பண்ணிக்கணும். ஸோ இதில் எப்படி நான் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். ஒரு கண் வந்து ரவுண்டாக போட்டுட்டு அது உள்ளே ஒரு சின்ன வட்ட வடிவத்தில் ஒரு ஒயிட் கேப் வந்து நம்ம விட்டுட்டு ஃபுல்லாக டார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து பாடி செக்ஷன் வந்து பண்ணணும். மூக்குக்கு கீழே கொஞ்சம் லைட்டாக வந்து ஷேடிங் வந்து இப்போ ஆட் பண்ணுறேன். அப்புறம் கண்ணை சுற்றி இருக்கிற சில இடங்களில் சில ஷேட்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணி ஆகணும். ஃபுல்லாக அந்த இப்போ பாருங்கள், ஒரு டார்க்கான ஒரு ஷேடு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, அழகாக பண்ணணும். ஸோ ஆந்தையோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஹேர் எஃபெக்ட்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணால் தான் அந்த ஒரிஜினல் ஹேர் எஃபெக்ட் வரும். ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் வீடியோ போல் இருக்கலாம். பட் ஆனால் இது வந்து நான் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகியிருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஷார்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி அனுப்புகிறோம். பட் ஆனால் இது வரைஞ்சது வந்து ஒரு 1.5 ஹவர்ஸாவது ஆகும் இல்லைங்களா? ஸோ அதனால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ட்ரா பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு அழகான ஒரு ஓவியம் கிடைக்கும் நமக்கு.
அடுத்தது அந்த பாடியில் வந்து பார்த்திங்கன்னா அதோட ரோமங்கள் அந்த அதாவது ஒவ்வொரு இறகும் வந்து தனித்தனியாக தெரிகிற போல் அடுக்கடுக்காக தெரியும் இல்லையா அந்த பறவைகளுக்கு, எல்லா பறவைகளுக்கும். ஸோ அதை அடுக்கடுக்காக தெரியுது போல் பேட்டர்ன் மேக் பண்ணி ஃபுல்லாக ஹேட்சிங் வந்து ஆட் பண்ணுறோம். பாருங்கள், இதில் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள், அடிக்கடி பென்சில் சீவி பண்ணுங்கள், அழகாக இருக்கும். ஃபுல்லாக இது பாடி ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக வந்து இப்போது அதே எஃபெக்ட் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள். ஸோ பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து ஒரு பாடி ஃபுல்லாக வந்து அந்த இறக்கைகளை வந்து அழகாக வரைகிறோம். ஒவ்வொரு இறகுகளும் வந்து வேறு வேறு ஷேப்பில் இருக்கிறது வந்து அப்போ தான் வந்து அந்த ஒரிஜினாலிட்டி தெரியும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு இறகுக்கும் வேறு வேறு ஷேப் வந்து கொடுத்து இப்போ ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இது கொஞ்சம் ஸ்பீட் பேட்டர்னில் கொஞ்சம் மாற்றிருக்கேன். ஸோ அதனால் ஸ்பீடாக தெரியுது உங்களுக்கு. அதுதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னது போல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஒரு 1.5 hours 2 hours வந்து மேக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு இது ரொம்ப வந்து ஷார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் அழகாக யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ட்ரா பண்ணுங்கள். ஸோ அது ரொம்ப கீழே பகுதியில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ பாருங்கள், எந்த இடத்துல இன்னும் டார்க் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கணும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, பாருங்கள், கழுத்துக்கு கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக வந்து அந்த இறக்கைகள் வந்து ஆட் பண்ணுறோம் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள், அழகாக வரும். பாருங்கள், இது உடல் முழுக்க வந்து அந்த ரோமம் அந்த இறகுகளை நம்ம ட்ரா பண்ணுறது தான் ஒரு முழு முழு அழகு. ஸோ அழகாக பண்ணுங்கள்.
ஒவ்வொரு இறகும் வேறு வேறு ஷேப்பு, அதாவது வேறு வேறு சைஸில் இருக்குது பாருங்கள். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏன்னா ஒவ்வொரு இறகும் வேறு வேறு சைஸில் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ இந்த இடம் வந்து என்னென்னா கால் வந்து லைட்டாக தெரிகிற போல் நம்ம ட்ரா பண்ணணும். இங்கே பாருங்கள், விரல், அதோட விரல் நுனியில் நகங்கள் வந்து நல்லா கூர்மையாக தெரியுது போல். அந்த விரல்களுக்கு இடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஷேட்ஸ் வந்து ஆட் பண்ணுறோம். சம் ஷேட்ஸ் இருந்தால் தான் அது வந்து அழகாக இருக்கும் இல்லைங்களா. இப்போது மற்ற விரல்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த இறகுகள் கொஞ்சம் மறைச்சிக்கிற போல் வந்து ட்ரா பண்ணுறோம். ஸோ அதனால் மற்ற விரல்கள் தெரியாது. இங்கே பாருங்கள், மறைஞ்சதுனால மற்ற விரல்கள் தெரியாதது போல் இருக்குது. அதே போல் இடது பக்கம் இருக்கிற காலுக்கும் விரல்கள் வந்து மறைஞ்சது போல் இப்போ நம்ம இதை ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், அந்த மரத்தை வந்து ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு அதற்கு அடிப்பகுதியில் கொஞ்சம் ஷேட்ஸ் கொடுக்குறோம். ஸோ மேலே தான் லைட் விழும் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து ஒரு மரத்துக்கு மேல் பக்கம்தான் ஒளி விழும் இல்லையா. ஸோ அதனால தான் கீழே ஷேட்ஸ் வந்து டார்க்காகவும் மேல் பகுதியில் வந்து கொஞ்சம் லைட்டாகவும் வந்து இப்போ ஷேட்ஸ் ஆட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், ஸோ அழகாக வந்துருச்சு. ஓகே, இப்போது அந்த கீழ்ப்பகுதி பேலன்ஸ் தெரிகிற இடம் வந்து வால் பகுதி தெரியும் இல்லையா. ஸோ இந்த பறவையோட இந்த வால் பகுதியில் கொஞ்சம் நீளமான இறகுகள் இருக்கும். ஸோ அதனால் அதன்படி வந்து இப்போ வந்து ஹேட்சிங் வந்து ஆட் பண்ணணும். ஓகே.
பாருங்கள், வேறு வேறு வடிவத்தில் வெவ்வேறு, அதாவது வேறு வேறு ஷேப் சைஸில் வந்து இந்த இறகுகளை வந்து ஆட் பண்ணுறோம். அதில் எப்படி வந்து நம்ம இதை வந்து லைன்ஸ் போடுறோமோ வேறு வேறு ஷேப் வந்து மாற்றி போடுறோம் பாருங்கள். இதை வந்து அழகாக ஃபாலோ பண்ணுங்கள், அதான் ரியலாக இருக்கும். ஸோ அழகாக வந்து ஜாயிண்ட் ஆகிடுத்து. ஸோ வால் பகுதி வந்து இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ லைட்டாக வந்து பேக்ரவுண்டும் வந்து நம்ம ஷேட்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். தெளிவாக வந்து அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பொறுமையாக வரைஞ்சிங்கன்னா அழகான ஓவியம் கிடைக்கும் எப்பவுமே. பாருங்கள், முழு உருவம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. லைட்டாக வந்து நம்ம இப்போ வந்து இன்னும் அடிஷ்னல் எஃபெக்டாக வந்து டார்க் கொஞ்சம் பண்ணுறோம். கண்ணோட பகுதியில் கொஞ்சம் டார்க் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், அந்த கண்களை சுற்றி இருக்கிற இந்த வடிவங்களுக்கு கொஞ்சம் டார்க் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு இறகுக்கும் கீழே வந்து கொஞ்சம் நிழல் இருக்கும் இல்லையா? ஸோ அதுபோல் இப்போ ஒவ்வொரு இறகுக்கும் கீழே அந்த நிழல் தெரிகிறது போல் கொஞ்சம் டார்க் ஷேட் வந்து ஆட் பண்ணுறோம். பாருங்கள், இதில் எப்படி பண்ணுறோம் பாருங்கள். இது பென்சில் கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் ஷார்ப் பண்ணி பண்ணுங்கள், நல்லா வரும். ஸோ ஜஸ்ட் அங்கங்கே ஒரு சின்ன சின்ன லைன்ஸ் வந்து ஆட் பண்ணுறோம். அடுத்து பிளண்டிங் ஸ்டம்ப் சேர்த்து கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணுறோம். ஸோ ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஷேட்ஸ் வந்து இங்கே பாருங்கள், ஸ்டம்ப்ஸ் வச்சு மேலும் கீழுமா வந்து லைட்டாக வந்து ஷேடு இருக்கிற போல் ஜஸ்ட்டு வந்து இது பாருங்கள் தேய்க்கிறோம். இந்த ஸ்டம்ப்ஸில் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஸ்டம்ப்ஸ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், ஸோ அழகாக வந்திருக்கு.
கைகள் படாமல் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இல்லைன்னா வந்து நம்மளுடைய இந்த பென்சிலோட டஸ்ட்டே வந்து ஃபுல்லாக வந்து ஸோ ஆகிடும். ஸோ அதனால் கைகள் படாமல் பண்ணுங்கள். லைட்டாக பேக்ரவுண்ட் ஷேட்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், லைட்டாக வந்து பேக்ரவுண்ட் ஷேட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஓகேங்களா, ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ லைட் இப்போ வந்து எரேசர் பென்சிலில் லைட்டாக அவுட்லைன் சுற்றி எரேஸ் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக உருவம் வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you so much.